சிஎஸ்கே ஃபேன்ஸ் இவங்க அடிக்கிறதெல்லாம் பார்க்கறதுக்கு நான் கூட சில்வர் ஜூப்ளி அடிக்கும்னு நினச்சேன், நொட்டிட்டு போயிருச்சு தம்பி அப்படின்ற மாதிரி மீண்டும் ஒரு தோல்வி, மீண்டும் தோல்வி, மீண்டும் மீண்டுமா அப்படின்ற மாதிரி தொடர் தோல்விகளை வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணி வந்து நிரூபிச்சுக்கிட்டே இருக்காங்க. எங்கிட்டு போனாலும் நாங்கள் அடிதான் வாங்குவோம்னு சொல்லிட்டு இந்த 3 மேட்ச் தோல்விக்கு அப்புறமேட்டு இந்த மேட்ச்ல வந்து ஒரு உயிர் இருந்துச்சு, பார்க்கறதுக்கே நல்லா இருந்துச்சு. 10 ஓவர் கழிச்சு ஒரு சிக்ஸை அடிச்சு வந்து டீம் ஒரு பயங்கரமான டெஸ்ட் டீம்லேருந்து இப்போதான் வந்து ஒன் டேக்கு வந்திருக்காங்க. இதுக்கப்புறமேட்டு இவங்க வந்து T20க்கு வந்து என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. இன்னைக்கு மேட்சில் நடந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்க்கலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வந்து வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் கொஞ்சம் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. கொஞ்சம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாகவே இருக்கும். தர்மசாலா, அதாவது சண்டிகரில் போய் நாங்கள் விளையாட போகிறோம், பஞ்சாப்கே போயிட்டு அவங்கள பஞ்சாக்க போகிறோம் அப்படின்ற மாதிரியெல்லாம் இருந்துச்சு. 3 மேட்ச்ரா எம்ஜிஆர் மாதிரி 3 அடி வாங்கிட்டு 4 அடி வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்கே ஃபேன்ஸ் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு சில சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாம் தெளிவாக சொல்லிட்டாங்க, அதாவது அங்கே போய் அடிதான் விழும், இவங்க டீம் வந்து சுத்தமாக சரியில்லை, வேணா பாருங்க அதே டீமோட போவாங்க அப்படின்னு சொன்னாங்க. எவன் சொன்னாலும் வாயில சக்கரை தான் போடணும், நாங்கள் தலைகீழாகத்தான் குதிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதே டீமோடே போயிருக்காங்க. அன்சுல் கம்போஜை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே கிட்டத்தட்ட 25 வீடியோ போட்டோம். ஆனால் இப்போ அவங்க மேனேஜ்மெண்ட் பார்க்கறதா இல்லைன்னு தெரில. அவர் என்ன அஸ்வின் யூடியூப் வச்சிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு பிளம்பிங்கை கேட்கிறாரு. அதனால பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லை போல இருக்கு. அதனால அவரை கொண்டுவே வரமாட்டாங்க போல இருக்கு. முகேஷ் சௌத்ரி வந்தா அடி வாங்குவாரு அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். பவர் பிளேயர் நீங்க பார்த்துருப்பீங்க, அடிதான் வாங்கினாரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மேட்ச் வந்து இவ்வளவு நாளாக டெஸ்ட் ஆடிட்டு இருந்தாங்க. 200 ப்ளஸ் அடிக்க முடியலைன்னு சொன்னதுக்கு நாங்கள் 200 அடிச்சு காட்டுறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு 200 அடிச்சிருக்காங்க. ஆனால் மேட்சை வந்து அவங்களால கொஞ்சம் கூட வந்து ஜெயிக்கிறதுக்கான இன்டென்ட்டே இல்லை. முக்கியமான தவறு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு இன்னொரு மேட்ச் கூட நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க, எல்எஸ்ஜிக்கும் நம்ம கேகேஆருக்கும் கடைசியில வந்து ரிங்கு சிங் வந்து நிற்கிறாரு. கடைசியில ஒரு பையன் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கிறான். கடைசியில ஹர்திக் பாண்டியா மாதிரி ஒரு பையன் வந்து அடிக்கிறான். இந்த மாதிரி எல்லா டீம்லையும் ஹிட்டர் அப்படின்ற ஒருத்தர் இருக்கார். இன்னைக்கு கூட மேட்ச் முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கும் போது கூட பார்த்தீங்கன்னா பஞ்சாப்ல வந்து சசாந்த் சிங் வந்து அடிக்கிறாரு. ஆரியான்ற பையன் நீ யாரியா அப்படின்ற மாதிரி ஒரு யங்ஸ்டர் வந்து கலக்கிறாரு. ஐபிஎல்ல பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்றது யார் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம், நம்ம வந்து யங்ஸ்டர் தான் பண்றாங்க. அதை கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க காதுலே வாங்க மாட்டேங்கிறாங்க. இல்லை நாங்கள் வந்து பழைய ஆட்களோட தான் போவோம், யங் டீம் எல்லாம் எங்களுக்கு கை நடுக்கம், செட் ஆகாது, நாங்கள் பழைய மாதிரி வந்து அங்கிள் டீமோட போவோம்னு சொல்லிட்டு ஓரளவு பரவாயில்ல. எங்க டெவன் கான்வே கொண்டு வாங்க, ஓப்பனிங் ரச்சின் ரவீந்திராவுக்கு பதிலாக வந்து லெஃப்ட் ரைட் காம்பினேஷன்ல வந்து ருத்ராஜ் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலைப்பாடா அடிச்சுக்கிட்டோம். அவங்களுக்கு ஃபீல்ட் செட் பண்றதுல கஷ்டமா இருக்கும், ரன்னு டக்கு டக்குன்னு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை நாங்கள் தலைகீழாக தான் குதிப்போம்னு சொல்லிட்டு இன்னைக்கு பண்ண. இன்னைக்கு வேற இவங்க வேற 60 ரன் வேற பவர் பிளேயர் அடிச்சுட்டாங்க. இனிமேல் வரக்கூடிய எல்லா நாளுமே பார்த்தீங்கன்னா டெவன் கான்வேவும் நம்ம ரச்சின் ரவீந்திராவை தான். ரச்சின் ரவீந்திரா வந்து ஓரளவு டீசெண்டாக ஆடுவார். டெவன் கான்வே பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ரன்ன பால் தான் ஆடுவார். 45 பாலுக்கு 60 அந்த மாதிரி தான் ஆடுவார். ஒரு 4 அடிக்கிறது பார்த்தா அடிப்பார். 6 எல்லாம் அவர்கிட்ட வந்து சத்தியமாக எதிர்பார்க்கவே முடியாது.
அவரை நீங்கள் ஓப்பனிங்காக வச்சிருக்கீங்க. சிவம் துபே வந்து ஹிட்ரா நம்புறீங்க. கடைசியில் யாருங்க வந்து மேட்சை முடிச்சு கொடுக்குறது? இப்போ எம்எஸ் தோனி அவர் வர வேகத்தை பார்த்தா 4 பால்ல மேட்சை முடிச்சிருவார் போல் வராரு. அவரால் ஆட முடியாதுங்க. இன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 சிக்ஸ் அடிச்சாரு ரசிகர்களுக்கெல்லாம், அவ்வளோதான். அது போதுமா? அது போனால் இந்த பிளே ஆஃப் போக முடியுமா? என்னை பொறுத்த வரைக்கும் பிளே ஆஃப் வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் எனக்கு பர்சனலாக தோணுது. உங்களுக்கு கேட்கும்போது உங்களுக்குமே கஷ்டமாக தான் இருக்கும். இதுக்கு வர்றதுக்கு அப்புறம் எல்லா மேட்ச்லையும் ஜெயிக்கணும், எல்லா மேட்ச்லையும் ஜெயிக்கணும். ஒரு சில மேட்சுகள் மட்டும் பார்த்தீங்கன்னா விட்டுட்டு எல்லா மேட்ச்லையும் ஜெயிச்சா மட்டும்தான் வந்து பிளே ஆஃப் போக முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் 14 மேட்சுகள் இருக்கு. நல்ல டஃப்பாக விளையாடுற டீம் பார்த்தீங்கன்னா ஒரு 22லேருந்து 24 வரைக்கும் எடுப்பாங்க. அது நம்மளே பார்த்துருந்துருக்கோம். அதே மாதிரி ஒரு சில டீம் பார்த்தீங்கன்னா கடைசியில் எட்ஜில் போக முடியாத எல்லா டீமும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால 14, 16 எடுத்து உள்ள நுழைய பார்ப்பாங்க. அது ஜெயிக்கணும்னா கூட பார்த்தீங்கன்னா 8 மேட்ச் ஜெயிக்கணும். இன்னும் நம்ம ஆல்ரெடி 5 மேட்ச்சில் வந்து 4 மேட்ச் புஷ்ஷுன்னு போயிருச்சு, ஒரு மேட்ச் தான் ஜெயிச்சிருக்கோம். இன்னும் என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு 5லேருந்து 6 மேட்ச் வந்து கண்டினியூஸாக ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். அது சிஎஸ்கே இந்த ஜிம்பாப்வே டீம் வச்சுக்கிட்டு முடியாது அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இன்னைக்கு மேட்ச்சில் வந்து இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தலாம். டாஸை ஜெயிச்சோன்னே பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டிங் அப்படின்னு சொல்லிட்டார். நான் முன்னாடி வீடியோலே சொல்லியிருந்தேன், இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம சேசிங்கெல்லாம் நம்மளுக்கு வேணாம் மாப்பிள்ள, 200 ப்ளஸ்ஸை வச்சு விட்டோம்னா பதறுவாங்க, அப்படியே ஜெயிச்சுட்டு போயிடலாம், ரன் ரேட்டு எக்கச்சக்கமாக ஏறும்னு சொல்லிட்டு தைரியமாக எடுக்கிறாங்க. அதை பாராட்டியே ஆகணும். அதுதான் சிஎஸ்கே பண்ண மாட்டேங்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் பவுலிங் பவுலிங் சொல்லிட்டு உங்கள்கிட்ட ஹிட்டர் இருக்காங்களா, பேட்டர் இருக்காங்களா அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு கேட்க தோணுது. அவர் டாஸ் ஜெயிச்சோன்னே பார்த்தீங்கன்னா சூப்பராகவே வந்தார். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 80க்குலாம் 5 விக்கெட் கிட்ட போயிருச்சு. அதுக்கப்புறம் 220 கொண்டு போறாங்க. எப்படிப்பட்ட டீமா இருக்கும் பாருங்க. வரவங்க எல்லாருமே இன்டென்டோட விளையாடுறாங்க. அதுதான் இன்னைக்கு வந்து சிஎஸ்கே கொஞ்சம் வந்து நம்ம விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாங்க. இது முன்னாடியிலேருந்தே பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாகவே ஜெயிச்சிருந்திருப்பாங்க. அவங்க டீம் பொறுத்தளவுக்கு ஆர்யா வேற மாதிரி பண்ணி இன்னைக்கு வந்து ஒரு 100 போட்டிருந்தாரு. ஃபாஸ்டஸ்ட் 100 வந்து அவர் போட்டிருந்தாரு. வேற மாதிரி பண்ணாரு. 9 6 7 4 அவர் அடிச்சிருந்தாரு. அப்புறமேட்டு சிம்ரன் சிங் பார்த்தா அவர் இன்னைக்கு வந்து வந்தோடனே போயிட்டாரு. அப்புறமேட்டு கேப்டனும் இன்னைக்கு வந்து சரியா விளையாடவே இல்லை. அப்புறம் மார்க்கஸ் ஸ்டாயின்னு சொல்லவே தேவையில்ல, அவர் எப்போதுமே அவுட் ஆயிடுவாரு. அப்புறம் நேகல் வதேராவை இன்னைக்கு எதிர்பார்த்தா அவரும் பார்த்தீங்கன்னா 9 ரன்களுக்கு அவுட்டு. மேக்ஸ்வெல் சொல்லவே தேவையில்ல, அவர் எப்போ ஃபார்முக்கு வருவான்னு சொல்லிட்டு அவருக்கே தெரியாது, அவருமே அவுட்டு. இப்படின்ற நிலைமையில பார்க்கும்போது ஒரு 8 ஓவருக்கே வந்து பார்த்தீங்கன்னா சுருண்டுருவாங்க. நான் நினைச்சேன் ஒரு 15 ஓவருக்கே காலி போல எல்லாருமே முடிஞ்சு போச்சு, 130 150 தான் டார்கெட் இருக்குன்னு சொல்லிட்டு நான் சத்தியமா நினைச்சேன். எனக்கு சிஎஸ்கே எப்படியோ பண்ணி வின் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி நினைச்சா, இருங்க பாய் நாங்க பயலுகளை வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மார்க்கோ யான்சனும் நம்ம வந்து கடைசி அந்த சசாந்த் சிங் 2 பேரும் போட்டி போட்டு இவர் ஒரு 50 அவர் ஒரு 34 அடிச்சாரு, இவர் 3 6 அந்த மாதிரி 2 பேரும் 6 6ஆ பறக்க விட்டாங்க. எங்க பவர் பிளேல 6 அடிக்க மாட்டேங்கிறாங்க சிஎஸ்கேல.
10வது ஓவர் தான் வந்து 6 அடிக்கிறாங்க, அது வரைக்கும் 4 அடிக்கிறாங்க. நீ பவர் பிளேல வந்து ரன்ன பால் ஆடாம கொஞ்சம் தேத்தி விளையாண்டாங்க, இருந்தாலுமே 6 அடிக்கணும். அந்த கிரவுண்ட்ல 6 தான் ஃபேமஸுங்கிறாங்க. கடைசியில் வந்து MS Dhoni 3 6 அடிக்கிறாரு. இவங்க பார்த்தீங்கன்னா சிவம் துபே சிக்ஸர் தூபேங்கிறாங்க, அவருக்கும் பேட்ல பால் பட மாட்டேங்குது. ஏதோ இன்னைக்கு தேத்தி தான் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க டீமை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இன்னைக்கு பேட்டிங் பண்ணி 219 ரன்கள் பார்த்தீங்கன்னா அடிச்சு குவிச்சாங்க. நான் அடிச்சோன்னே தெரிஞ்சு போச்சு இன்னைக்கு ஏதோ 100 ரன் வித்தியாசத்துல தோப்பாங்களா இல்லை என்னன்னு சொல்லிட்டு அப்பயே திக்கு திக்குன்னு ஆயிடுச்சு. இன்னைக்கு ஜெயிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அங்கேயே தெரிஞ்சு போச்சு. ஆனா இவங்க ஆடுற செகண்ட் ஹாஃப்ல இவங்க ஆடுறத பார்க்கும்போது எனக்கு கூட ஒருவேளை ஜெயிச்சிருவாங்களோ, ஒரு சில்வர் ஜூப்ளி அடிச்சிருமோ அப்படின்ற மாதிரிலாம் கிடைச்சு கடைசியில் நொட்டிட்டு போயிருச்சு. அவங்க இதில் பார்க்கும்போது நம்ம இதில் விக்கெட் வந்து பவர் பிளேல நம்ம முன்னாடியிலேருந்தே சொல்லியிருந்தோம், அஸ்வினுக்கு ஓவர் கொடுக்காதீங்க, நூர் அகமது கொடுங்க, முகேஷ் சௌத்ரி ஒரு கிளி இது கொடுக்காதீங்க, அன்சுல் கம்போஸை கொண்டு வாங்கன்னு. நாங்கெல்லாம் பண்ண மாட்டோம் பாய் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி அதே காம்போவில் போயிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு பத்திரானா 50 போட வச்சு விட்டு உரி உரின்னு உரிச்சிட்டாங்க. அஸ்வின் ஒரு 2 விக்கெட் எடுத்திருந்தாரு, அப்புறம் நூர் ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு, அப்புறமேட்டு கலீல் அகமது பார்த்தீங்கன்னா எப்போதும் தங்கமாக போட்டு ஒரு 2 விக்கெட் எடுத்திருந்தாரு. இவங்க ஓரளவு கட்டலை அப்படின்னா இன்னுமே சோலி முடிஞ்சிருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஜடேஜா மட்டும் தான் கொஞ்சம் டீசெண்டாக போட்டார். மற்ற எல்லா ஓவரும் ஓரளவு டீசெண்டாக போட முடியாமல் அங்கங்கே 6 4 தான் போயிட்டு இருந்துச்சு. ஓரளவு பார்க்கும்போது 219 அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து 2500 ரன் அடிக்கிற மாதிரி எப்படி ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து ரொம்ப பார்க்கலாமா இல்லை ஆஃப் பண்ணிடலாமா அப்படின்ற லெவலில் தான் நானே பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் ஓப்பனிங் பேர் வந்து வந்து சூப்பராகவே இன்னைக்கு அமைஞ்சு. லெஃப்ட் லெஃப்ட் பார்த்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திரா வந்து 36 ரன்கள் இன்னைக்கு வந்து அடிச்சிருந்தாரு. ஒரு 6 கூட கிடையாது, 6 4 மட்டும் அடிச்சிருந்தாரு. அப்புறம் டெவன் கான்வே இன்னைக்கு வந்து திலக் வர்மா மாதிரி ரன்ன பால் ஆடுற மாப்பிள்ளை வெடிய வாடி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 69 ரன்னுக்கு 50 பால்கள் வந்து ஆடி இருக்காரு. 2 6 தான், 6 4 தான் அடிச்சிருக்காரு. 50 பால் அப்படின்னா இன்னொரு 10 பால் போனால் 10 ஓவர் ஆயிரும். 10 ஓவருக்கு நிற்கிற லெவலில் அவர் இருந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு சிக்ஸே அடிக்க முடியாம திணறிட்டு இருக்கும்போது எப்படிங்க நீங்களே சொல்லுங்க, ஒரு நியாயமா இருக்கா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இவங்களை வச்சுக்கிட்டு பிளே ஆஃப் வேற கனவு கண்டுகிட்டு இருக்கீங்க. அப்புறமேட்டு இன்னைக்கு இந்த தவறுகளை அவர் வந்து ருத்ராஜ் பண்ற வரைக்கும் அவர் இப்படிதான் ஆகிட்டு இருக்குன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஓப்பனிங் வந்து அவர் வந்து தான் ஆகணும். அடுத்த மேட்ச்ல இருந்து நம்ம பல மேட்ச் சொல்லிட்டு அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க, இதே தான் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த மேட்ச்ல வந்தா மட்டும்தான் ஓவரில் வச்சு ரன்களை வந்து தேத்த முடியும். அப்புறமேட்டு தூபே சொல்லவே வேணாம், இம்பாக்ட் கிரியேட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். இன்னைக்கு வந்து பரவாயில்ல, ஒரு 2 6 42 ரன்கள் பார்த்தீங்கன்னா அடிச்சுக்கிட்டு இருந்தாரு 27 பால்ல. அப்புறமேட்டு அவரும் அவுட் ஆனால இவர் ரிட்டையர்ட் கூட்டு வெளில கூப்பிட்டு ஜடேஜா வர சொல்லிட்டாங்க. தோனி வந்தார். அவர் முன்னாடிலேருந்தே ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. மாப்பிள்ளை இன்னைக்கு தோனி ஃபயரா இருக்காரு, கண்டிப்பா இன்னைக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு என்ஜாய்மெண்ட் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் நினைச்சேன். அவர் வந்தோடனே இது வரைக்கும் சகல் ஓவரே போல சகலை இறக்கிட்டாரு. அவரு வேற லெவல் கேப்டன்சி பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா வந்து அவர் ஸ்பின்னுக்கு ஓவரில் வந்து டக்குன்னு இதாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை இறக்கி விட்டாங்க. அந்த ஒரு ஓவர் தான் என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் குரூசியலா இருந்துச்சு. இல்லாட்டி ஒரு 18 ரன்கள் வித்தியாசத்துல தோத்தாங்க.
அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருந்துச்சு. அதனால் கடைசியில் வந்து விஜய் சங்கர் வந்தோடனே என்ன வரனா ரிங்கு சிங்கா வந்தோடனே 4 சிக்ஸ் அடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா 28 ரன் அடிக்கணும். அவர் வந்து போடு மாப்பிள்ள ஒரு சிங்கிளை தட்டிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தட்டிட்டு வந்து போயிட்டாரு. அவரால் அடிக்க முடியல. ஜடேஜா மட்டும் ஒரே ஒரு சிக்ஸ் அடிச்சார் அப்படின்னு நினைக்கிறேன். MS Dhoni 3 six, அவர் ஒரு 27 ரன் பார்த்தீங்கன்னா 43 வயசுல இந்த டீம்காண்டி போராடிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஓவராலாக பார்க்கும்போது 18 ரன்கள் வித்தியாசத்தில் வந்து பஞ்சாப் வந்து பஞ்சா ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. அவங்க சைட்லேருந்து சூப்பராகவே வந்து நம்ம லாக்கி ஃபெர்கூசன் வந்து பார்த்தீங்கன்னா 2 விக்கெட் எடுத்திருந்தாரு. கரெக்டான நேரத்தில் விக்கெட் எடுத்திருந்தாரு. மற்ற எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா மேக்ஸ்வெல் மற்ற எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா தலா ஒரு விக்கெட்டுகள் கிடச்சிது. இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா எல்லா டீமும் வந்து ஒரு இன்டென்ட்டோட விளையாடுறாங்க. இன்னைக்கு தான் சிஎஸ்கே அது புரிஞ்சு ஸ்டார்டிங்லேருந்தே அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 4 அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கப்புறமேட்டு இவங்க ரெடி ஆகி அடுத்து 6 அடிச்சு போகிறதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா தேர் இழுத்துட்டு போகிறதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே 20 பாயிண்ட் எடுத்து மேலே ஏறிடுவாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப டஃப்பாக இருக்கிறது, நிறைய டீம் டஃப்பாகவே இருக்காங்க. கடைசியில் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ்ஆர்ஹெச், அப்புறமேட்டு சிஎஸ்கே, அதுக்கு மேலே தான் வந்து மும்பை இருக்குது. எனக்கு மும்பை ஆர்சிபி மேட்சை பார்த்தோன்னே எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா மும்பை வந்து கொஞ்சம் டஃப்பாக இருக்கும் போல இருக்குது. இதுக்கப்புறமேட்டு அவங்க கொஞ்சம் வேற மாதிரி ஆடுவாங்க. ஏன்னா அன்னைக்கு மேட்ச் பார்க்கும்போது 220 ப்ளஸ் டார்கெட் வைக்கும் போது கூட பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வரைக்கும் நெருங்குறாங்க. அதனால் அவங்க வந்து கண்டிப்பாக வந்து இவங்க வந்து அந்த மாதிரி ஆள் கிடையாது, பழைய கடப்பாறை டீம் மாதிரி தான் இருக்காங்க. எஸ்ஆர்ஹெச்சை பொறுத்தவரை ஒரு சில குறைகள் வந்து நிறையாவே இருக்குது. அதெல்லாம் நிவர்த்தி பண்ணாங்க அப்படின்னா அது ஒன் ஆஃப் the கடப்பாறை டீமாக அதுவுமே இதாயிரும். சென்னையை பொறுத்தளவு பேட்டிங் வந்து கண்டிப்பாக சரி பண்ணியே ஆகணும். ஹிட்டர் வந்து வேணும், யார்ட்டாச்சும் வாங்கிட்டு வேணால் வரலாம். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் சென்னை வந்து இந்த தடவை பிளே ஆஃப் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்காதோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது பர்சனலாக. உங்களை பொறுத்த வரைக்கும் மற்ற எல்லா டீமுமே ஏதோ ஒன்று பண்ணுவாங்க, வெளியில் போகாமல் உள்ளே போகிறதுக்கு ஏதாச்சும் ட்ரை பண்ணுவாங்க. இவங்க ட்ரை இப்போ தான் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கப்புறமேட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. சென்னை அணி வந்து நிறைய தவறுகள் பண்ணுறாங்க. அதை வந்து நம்ம அடுக்கடுக்க நிறையவே சொல்லிட்டோம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிளேயிங் லெவனோட போனால் வந்து சென்னை அணி வந்து ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெஞ்சில் இருக்காங்கல்ல அந்த யங்ஸ்டர் அவங்களா இருக்கட்டும், இல்லை இவங்களோட போனால் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு பிளேயிங் லெவன் வந்து மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதுக்கப்புறமேட்டு அடுத்து நிறைய மேட்சுகள் இருக்குது, ஹோம் கிரவுண்ட்லையும் இருக்குது, அப்புறமேட்டு வெளியிலையும் போய் ஆட இருக்காங்க. அதெல்லாம் என்ன மாற்றினா வந்து ஓரளவாச்சும் ஜெயிக்க முடியும் அப்படின்றத வந்து மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.